ஹாய் ஹலோ வாங்க. Hi hello hi, good morning good morning good morning. இதுனா இதுன்னு என்னப்பா, இதுன்னு என்ன? ஹாய் லைவ் வாங்க. குட் மார்னிங் செல்லக்குட்டி, குட் மார்னிங். லைவ் வாங்க. லைவ் வாங்க. குளிரா இருக்கு, ரொம்ப குளிரா இருக்கு. ஹாய் ஹலோ ஹாய் வாங்க. பொங்கல் வந்தா இது பொங்கல் வந்ததா? பொங்கல் வரும் நாளைக்கு தானே, நாளை நாளா இன்னும் ஒரு மூணு நாள் இருக்கு. மூணு நாளும் பொங்கல் தான் நம்ம வீட்டில். லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. குளிரா இருக்கு ரொம்ப. லைவ் வாங்க, லைவ் வாங்க.
ஹாய் ஹலோ லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. கண்ணெல்லாம் ரொம்ப ரெட்டாக இருக்கு இல்லை? பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you thank you thank you. Same to you, thank you. Live வாங்க ப்ளீஸ், லைவ் வாங்க. காலை வணக்கம், காலை வணக்கம் வாங்க. காலை வணக்கம், வாருங்கள் வாருங்கள். டீ காஃபி ஆச்சா, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ம் நான் இப்போ தான் காஃபி குடித்தேன். மறுபடியும் குடிக்கணும். ரொம்ப இங்கே குளிராக இருக்குது, சுற்றி இப்படி பனிமூட்டமாக இருக்குது. லைவ் வாங்க. ஹாய் ஹலோ வாங்க, லைவ் வாங்க. வாவ் சூப்பர், வா வாங்க, ஓடி வாங்க. அம்மா ஸ்ரீராமா சளி பிடிச்சிக்கிச்சு. Hi hello hi hi hi, welcome welcome. Live வாங்க. குட் மார்னிங் குட் மார்னிங். காலை வணக்கம், காலை வணக்கம், வணக்கம் வணக்கம் வணக்கம். லைவ் வாங்க, வணக்கம். லைக் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். நான் லைவ் வாங்க. வணக்கம் வணக்கம் குமார், வாங்க குமார். என்ன குண்டூஸ் ரொம்ப இழைச்சிட்டேன், ஏறிட்டேன்னு சொல்கிறீங்களா இழைச்சிட்டேன்னு சொல்கிறீங்களா? கொஞ்சம் இழைச்ச மாதிரி தானே இருக்குது. இந்த நைட் வந்து போடவே முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். இது வந்து இந்த கை இதில் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப லூஸாக ஆயிடுச்சு. நைட்டி குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை சொல்கிறீங்களா ஏறி இருக்கிறது சொல்கிறீங்களா? அப்படி லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. ரொம்ப குளிருது. ஓ என்னாச்சு? ஏன் திட்டுறீங்க? ஏன் திட்டுறீங்க? ஏன் திட்டுறீங்க? லைக் பண்ணிக்கோங்க செல்லக்குட்டி, லைக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சாட் இருக்கு, நான் உங்களுக்கு பிடிச்சா பண்ணலாம், சரியா? ம் ஆமாம். ஹாய் ஹலோ வாங்க. Good morning good morning good morning. அப்படியே பேசிட்டே இருக்கோம். ஹாய் குட் மார்னிங். போகி பண்டிகை ஏன் கொண்டாடப்படுகிறது தெரியுமா ரவிக்குமார்? தெரியாது எனக்கு, ஏதோ ஒன்று சொன்னாங்க, ஆனால் மறந்து போச்சு. அடுத்த லைவ்ல சொல்கிறேன் சரியா? அது எனக்கு தெரியாதுப்பா. தெரிஞ்சது முன்ன படிக்கிற காலத்தில் தெரிஞ்சது, இப்போ தெரியல எனக்கு. தெரிஞ்சால் நீங்கள் தான் சொல்லுங்களேன், கேட்போம்.
லைவ் வாங்க ப்ளீஸ், லைவ் வாங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். லைவ் வாங்க. காலை வணக்கம் சரவணன், காலை வணக்கம் வாங்க. Good morning good morning good morning. Live வாங்க. அப்படியா? Okay okay okay. Live வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. புஜ்ஜி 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 புஜ்ஜி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஹலோ ஹாய் வாங்க, welcome. Live வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. கண்ணு ஏன் எவ்வளோ சிவப்பாக இருக்கு? சளி பிடிச்சிக்கிச்சு. சளி பிடிச்சாலும் சரி, இல்லை தூங்குனாலும் சரி, பத்தியா கண்ணெல்லாம் கலங்குது. அந்த கொட்டாவி விடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி விட்டாலும் சரி, இல்லை பனி மூட்டத்துக்கு இருந்தாலும் சரி, கண் அப்படி ரெட்டாக தான் ஆகும். அதிகமாக ஃபோன் பார்ப்பேன் அப்படின்ற நேரத்தில் சீக்கிரம் படுத்தோன்னு தூங்கிட்டேன். அது காலையில் எந்திரிச்சா அப்படி தான் இருக்கும். அந்த பனி மூட்டத்துக்கு எனக்கு அப்படி தான் இருக்கும். கண் எப்பயுமே அப்படி தான் இருக்கும். உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவள் முகம் வண்ணங்களில் அழகாக இருக்கிறது. அப்படியா? அழகாக இருக்கா? லைக் பண்ணிக்கோங்க செல்லக்குட்டி. எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம் வாங்க, வணக்கம், காலை வணக்கம். ஹாய் ஹலோ ஹாய் வாங்க. பேய், ஆமாம் இது பேய் தான், பேய் இல்லை பிசாசு. லைவ் வாங்க, லைவ் வாங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஏன் லைக் பண்ணாதே நிறைய பேர் பேசுகிறீங்க? லைக் மறக்காமல் லைக் பண்ணிட்டு பேசுங்க. லைவ் வாங்க. குளிர் ரொம்ப குளிருது. லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைக் பண்ணிக்கோங்க.
ஓகே. என்ன ஓகே? ம். வணக்கம் சகோதரி, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you, thank you, same to you. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. Thank you. எதுக்கு thank you, எதுக்கு ஓகே? ம். லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. ப்ளீஸ் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. ஃபேஸ் காட்ட மாட்டேன், ஓகேவா? குட் மார்னிங் செல்லம், good morning, good morning, good morning. வணக்கம் வணக்கம், வாங்க வணக்கம் வணக்கம். சளி பிடிச்சிருச்சு. வணக்கம் வணக்கம். ஹாய் வினோத், வாங்க வினோத், வணக்கம். எப்படி இருக்கீங்க? பண்ணிட்டோம் போல, லைக் பண்ணிட்டீங்களா? ஸ்ருதி ஹாய் வாங்க. ஐயோ என்ன காலையில் ஐயோ ஐயோன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் கொஞ்சம் பின்னாடி போங்க. ஏப்பா பின்னாடி போனால் என்ன, முன்னாடி வந்தால் என்னப்பா? ம் முடிந்தது போல. என்ன முடிந்தது? Like thank you, thank you, thank you Thangam. Happy Pongal, ஹாப்பியாக இரு தங்கம். Thank you, same to you. வாங்க வாங்க. எங்கே காணோம் நேற்று லைவ்லேயே காணோமே, நைட் லைவ்ல எங்கே போனீங்க? பிஸியா? ம் லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. தூங்கிட்டுக்கிட்டே காலையில் பத்தியா? தூங்கலையா? தூங்கிட்டேன் தங்கம், கொஞ்சம் வேலை அதிகம் தங்கம், வரவில்லை. இல்லை சரி, ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. உங்கள் செயின் நல்லா இருக்கு. அப்படியா? வணக்கம், காலை வணக்கம், வாங்க, welcome welcome. லோகேஷா? லைவ் வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவ் வந்து கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் ஃபேஸ் காட்டி லைவ் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். லலிதா வணக்கம். வணக்கம், காலை வணக்கம். நான் வியாபாரம் செய்கிறேன். அப்படியா? என்ன வியாபாரம்? சூப்பர் மாம்பழம். வணக்கம், காலை வணக்கம், வணக்கம் வணக்கம். யாருக்கு வணக்கம் சொல்றீங்க லலிதா?
ஹாய் ஹலோ ஹலோ தங்கம், நீ என் தங்கம். அப்படி அழகா இருக்கேனா? Thank you. Hi hello. இல்லைங்க, எனக்கு பிடிச்சிருக்கு. நான் உங்களை தான் பார்க்கிறேன். என்ன தான் பார்க்குறீங்களா லலிதா? நீங்கள் லோகேஷ் அவர்களே காலை வணக்கம் சொல்கிறாங்க. என்ன ஒன் த்ரீ ஃபோர் காதல்னா? ஹாய் ஹலோ ஹாய் வாங்க. லைவ் வாங்க ப்ளீஸ், லைவ் வாங்க. காலை வணக்கம் அக்கா. காலை வணக்கம்டா. வணக்கம். இரும்பிக்கிட்டே இருக்கேன். செருப்பு பிஞ்சுற நான் என் லைவ் விட்டு வெளியே போ. சேலம் சேலம் சேலம். தங்கம், உன் முகத்தை நன்றாக காட்டு தங்கம். அழகா இருக்கு தங்கம். ஏன் ஃபேஸ் நல்லா தானே காட்டுறேன்? ஃபேஸ் தெரியலையா? ம், ஃபேஸ் தெரியலையா? லைவை விட்டு தயவு செஞ்சு வெளியே போ. அப்புறம் நான் பிளாக் பண்ணிட்டு நீ செருப்பு பிஞ்சிரு. நான் வெளியே போ ஒழுங்கா. பதினாறாவது like. Thank you thank you thank you. One four three அதுக்கு தான் ஒன் த்ரீ ஃபோர் ஒன் த்ரீ போட்டிருந்தீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு அர்த்தம் தெரியும், அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கும் அதுவே வா. எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைக் பண்ணுங்க. நிறைய பேர் ப பேச நிறைய பேர் லைக் பண்ணாதே பேசுறீங்க. லைக் பண்ணுங்க. Hi hello hi hi. அதை என்ன வியாபாரம் செய்றீங்க? என்ன வியாபாரம்? ஒருத்தரையும் காணும். ம்.
நான் உட்காந்துக்கிறேன், காலை வலிக்குது. அம்மாடியோ. வாடி போடின்னு பேசாதீங்க ப்ளீஸ், வாடி போடின்னு பேசாதீங்க. லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. எந்த ஊர் உனக்கு? லைவ் வாங்க என்னோட தங்கக்குட்டி. ஹலோ, வாடி போடின்னு நோ பேசாதீங்க, பேசினா கண்டிப்பாக பிளாக் பண்ணுவேன். ஹாய் ஹலோ வாங்க, லைக் பண்ணிட்டு வாங்க ப்ளீஸ். லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, லைவ் வாங்க. ஹாய் சேலத்து சகோதரி, இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். Thank you thank you thank you, same to you. Heart கொடுத்துருக்கீங்க. அப்போ நீ வாடி போடின்னு சொல்லக்கூடாது, அப்போ நீ லைக் மட்டும் வாடி போடின்னு தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணுங்கன்னா தயவு செஞ்சு லைவ்லேயே இருக்காதீங்க, தயவு செஞ்சு லைவ் விட்டு வெளியே போயிருங்க, சரியா? காலை வணக்கம், காலை வணக்கம், வணக்கம் வணக்கம். லைவ் வாங்க, வணக்கம். டீ காஃபி ஆலா ஆச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் சாம்போ வாங்க, ஹாய் ஹலோ வாங்க. குரல் ஹாய் சிவா வாங்க சிவா. காலை வணக்கம், காலை வணக்கம். எங்கே போனீங்க? நேற்றுலாம் லைவ்லேயே காணோம். லைக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணால் ஃபேஸ் காட்டி பேசுவேன், இல்லை பேச மாட்டேன்.
நீங்களே குடிங்க, நான் காஃபி குடிச்சிட்டேன். நீங்க குடிங்க. காலை வணக்கம். வணக்கம். என்னாச்சுப்பா? புஜ்ஜி வாழ்த்துக்கள். எதுக்கு வாழ்த்துக்கள்? சரி பாய் சகோதரி, வேலைக்கு டைம் ஆச்சு. ஓகே ஓகே, வேலை தான் முக்கியம். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. Bye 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 bye. Thank you. Heart கொடுத்துருக்கீங்க, thank you. Live வாங்க ப்ளீஸ், லைவ் வாங்க. நான் லைவ் அப்புறம் முடிக்கிறேன், முடிச்சிருவேன். ஏழு மணிக்கு போடுறேன்னு சொல்லிட்டு ஆறரைக்கே போட்டுட்டேன். நேரம் இப்படி. லைவ் வாங்க ப்ளீஸ், லைவ் வாங்க. இந்த பூமி எங்க சாமியும் செய்யும். ஓகே, லைவை முடிச்சுக்கலாமா? டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. லைவை முடிச்சுக்கலாம். பாய் பாய் சொல்லுங்க. லைவை முடிச்சுக்கலாம் செல்லக்குட்டிங்களா? ம் என்ன சிரிப்பு, என்ன சிரிப்பு? விடைபெறுகிறேன். ஓகே ஓகே, லைவை முடிச்சுக்கலாம். பாய் சொல்லுங்க. குழந்தை ஒரு உதவி. என்ன உதவி சொல்லுங்க? புரியல புரியல.
நாங்கள் நாங்கள்னா யாருப்பா? வாங்க லைவ் வாங்க. Hi hello hi. அம்மானி உன் அழகு சமதூளு, உன்னை கண்டா பொழுதும் திருநாளு, உன்னை பார்த்துதான் தடுமாறுறேன், புயல் காத்துல பொறி ஆகுறேன். சேனல் ஃபோட்டோ யார் அக்கா? உங்கள் பொண்ணு ஃபோட்டோ வச்சுருக்கீங்களா? அட ஏங்க நீங்கள் வேற, அந்த பொண்ணே நான் தாங்க. இந்த பொண்ணே நான் தான். இப்படி இருந்தவ தான் இப்படி ஆயிட்டேன். இப்படி இருந்து இப்படி ஆயிட்டேன்னு ஒரு பாட்டு வருதுல்ல, அந்த மாதிரி அப்படி இருந்து இப்படி ஆயிட்டேன் நான் தான். அது பொண்ணு ஃபோட்டோன்னா இல்லை, எனக்கு பொண்ணே இல்லை முன்ன, ஒரே பையன்தான், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அப்படி இருந்தேன். ஏழு வருஷத்துக்கு அப்புறம் அப்படி தான் இருந்தேன். இப்போ தான் இப்படி ஆயிட்டேன். சொல்லுங்க, சிரிக்கிறீங்க நீங்க, ரொம்ப சோகமா இருக்கு. ஏன் ஏன் ரொம்ப சோகமா இருக்கு? தங்க உன் பேஜ் ஃபேஸ் தெரியல தங்கம். ஃபேஸ் தெரியலையா? ஃபேஸ் இன்னும் இவ்வளோ கிட்ட வச்சு பார்த்துட்டு இருக்கேன், ஃபேஸ் தெரியலங்கிறீங்க. ம் சிரிக்காதீங்க. சொன்னாலும் சொல்லலனாலும் அது உண்மைதான். அந்த ஃபோட்டோ நான் மட்டும்தான். நல்லா நீங்கள் பாருங்கள், அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நான் தான். கல்யாணம் ஆகி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அது எடுத்த ஃபோட்டோ. அது அப்படிதான். ஹாய் ஹலோ ஹாய் வாங்க ப்ளீஸ். இன்னும் ஒரு லைக் ஓகே, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். Bye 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 bye. Live இருந்தால் மத்தியானம் கண்டிப்பாக ஒன்று டு ஒன்று முப்பது வரைக்கும் இருந்தால் போடுறேன். இல்லை நைட்டு பத்தரைக்கு லைவ். ஓகே. ஹாய் விஜய், வா விஜய். நீங்கள் இப்படியெல்லாம் பேசினால் மட்டும் கேக் கட். உன்னை என்ன பண்ணுறது? காலையில் எங்கிட்ட வாங்குறவே உன்னை அடி விலகு விஜய். நான் கூட நீ சிரிக்க ஆரம்பிச்சிடுற. கேக் யாருக்குமே தரமாட்டேன். கேக் எனக்கு மட்டும்தான். எனக்கே பத்தாது, உனக்கே தெரியுமில்ல விஜய். நான் போகிறேன். புரியல.
சிரிப்பு முடியலையா? புரியல எனக்கு என்ன இதுன்னு. இருமல் வர இப்படி பண்ணி பண்ணி சுத்தமாக என்னை இருமல் வர வச்சுட்டு விஜய் நீயே கண்டிப்பாக எங்கிட்ட அடி வாங்குவ நீ. ஹாய் ஹலோ ஹாய் வா ஹாய் வாங்க. Good morning good morning. Tea சாப்பிட்டியா விஜய்? பாய் பாய். என்ன சொன்னீங்க திடீர்னு பாய் பாய்ங்கிறீங்க என்ன? காலை வணக்கம் காலை வணக்கம் செல்லக்குட்டிங்களா? காலை வணக்கம். லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க, லைக் பண்ணிக்கோங்க, லைவ் வாங்க. புதுசாக இருந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மருதாணியே வைக்கல தெரியுமா அன்னைக்கு? ஒரு கைக்கு வச்சு ஒரு கைக்கு, அதுவும் இந்த கைக்கு நான் கொஞ்சமாக தான் அதான் சொன்னல நைட்லேயே ஒரு கால் மணி நேரம் தான் வச்சு அப்புறம் எடுத்துட்டேன். அதனால இப்படி இருக்கு. இதுக்கு ஒன்றும் நான் வைக்கவே இல்லை. இதோ இது போன டைம் வச்சு தான் வைக்கவே இல்லை. எனக்கு உன்னை பிடிக்கும். அப்படியா? Okay, thank you. இன்னும் ஒரு ரெண்டு லைக் பண்ணிடுங்க. முப்பது லைக் ஆகிட்டு நான் லைவை முடிச்சுக்கிறேன். ஓகே. ஏன் சோகம்? ஏன் அழுகுறீங்க? ஏன்ப்பா அழுகுறீங்க? ஓகே, நான் லைவை முடிச்சுக்கிறேன். அம்மாடியோ, மணி ஏழு ஏழு ஆயிடுச்சு. பாய்.